வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த பதினைந்து நாட்களுக்கு என்னென்ன நாட்களில் நீங்கள் சுபகாரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கான பரிகாரங்கள் என்னென்ன, அது மட்டுமல்லைங்க கிரகநிலை மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போகிறது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அது மட்டுமல்ல, ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பலன் பெறலாம். உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள் மற்றும் ஐயங்களையும் அங்கே போக்கி உங்களது கேள்விக்கான பதிலை அவர்கள் தருவாங்க. அது மட்டுமல்லைங்க, நீங்கள் இது போன்ற முக்கிய தகவல்கள் ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தினந்தோறும் விநாயகரை முற்முதல் கடவுளாக கொண்டு வழிபட்டு வந்தால் உங்களது சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறதையும் தெரிவித்து கொண்டு இனி வரும் நாட்கள் இனிதாகவே அமையட்டும் அப்படிங்கிற பதிவையும் தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாங்க வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாள் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் திகழுங்க. அதனால் கொஞ்சம் சிக்கனம் தேவைப்படுது. இதை நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே மனதில் வைத்து செலவுகளை பார்த்த வண்ணம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக நாட்கள் அமையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் பணத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டி இருக்கும் முன்கூட்டியே கவனித்து நீங்கள் செயல்படணுங்க. அதுவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. இல்லைன்னா நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் எப்படி இருக்கும் உங்கள் உடல்நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களது உடல்நிலையானது கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. சில நேரங்களில் அதி புத்திசாலியாக நீங்கள் நினைத்து கொண்டு கண்டதை சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பானதாக அமையுங்க. அடுத்து நீங்கள் வேலை விஷயத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிகவும் புத்திசாலிக்கா மிதுன ராசிக்கார அன்பர்கள் எப்போயுமே புத்திசாலி தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில விஷயத்தில் புத்திசாலித்தனமாக நீங்கள் நினச்சிட்டு வேலையை செய்ய வேண்டும். இதனால் உங்களுக்கு வெற்றியும் தரும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து உடல் ரீதியான பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க. எந்த பிரச்சனையை நீங்கள் செலவுகள் அதிகரிக்கும் வண்ணம் உள்ளதால் அதனால் நீங்கள் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அடுத்து வெளிநாட்டு பயணங்கள்லாம் இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்ல நேரிடலாம். இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திருமண உறவுகளில் சில பிரச்சனைகளை சந்திக்க நீங்கள் நேரிடலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தினாலே அது சீராக அமையும்.
அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆக்கிரமிப்பு உங்கள் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால் உறவுகளிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிறது மிகவும் சிறப்பானதாக அமையுதுங்க. அடுத்து உங்கள் உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. அடுத்து கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த புதிய மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேதுவின் சஞ்சாரம் மிக ஜாதகமாக உங்களுக்கு இருக்கிறதுனால திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். துன்பங்களும் துயரங்களும் முடிவுக்கு வரப்போகும் நாளும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானும் ராகு கேதுவும் சாதகமாக உங்களுக்கு இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் சந்தோஷம் தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு திகழப்போகுதுங்க. அடுத்தது குருவின் சஞ்சார பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை மகிழ்ச்சியை உண்டாக்கும் நிலைமையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குருவின் ஐந்தாம் பார்வை நாலாம் இடமான சுக்ன சாதகத்தில் இருப்பதால் நீங்கள் மிக குருவின் பார்வை புதிதாக புது வீடு கட்டுவதற்கு, நிலம் வாங்குவதற்கும் இந்த மாதம் சிறப்பாக அமையுதுங்க. அடுத்தது சனி எப்படி உங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒன் எட்டு ஒம்போதில் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாங்க. அதனால் நீங்கள் சனி பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இந்த மாதம் திறமை இருந்தும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அது மட்டுமல்ல, திடமான நம்பிக்கையும் தெம்பும் உங்களுக்கு உண்டாகும் நாட்களும் இனி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். செய்த தர்மம் தலை தூக்கும் அப்படிங்கிறது முக்கியமான கருத்தாக சொல்லப்படுதுங்க. ஜாதிக்கும் தைரியத்துக்கும் தன்மைக்கும் மேலோங்கியாக இருக்கிற மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது. சனியின் சஞ்சார பலன்கள் இருந்தாலும் உங்களுக்கு கேடு எதுவும் இல்லைங்க. நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் திகழுங்க. மென்மையும் லாபமும் உண்டாகும். தேவைக்கேற்ப மீறிய கடனை தவிர்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அடுத்த பதினைந்து நாட்கள் இருக்குங்க. அடுத்து ராகு கேது உங்களுடைய ஜாதக ரீதியில் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுங்கள் ராகு கேது தொழில் மற்றும் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருகும் அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் கூட்டாளி மற்றும் தொழில் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். வாடிக்கையாளர்களிடமிருந்து நன்மதிப்பு உயரும். நேர்வழி அப்படிங்கிறது சிறந்த முறையில் இருக்குங்க. அடுத்து பணியில் இருப்பவர்கள் விரைந்து செயல்படுவதன் மூலம் உயர் அதிகாரிகளாக ஆகக்கூடிய வாய்ப்பும் அதிகரித்து காணப்படக்கூடிய நிலையும் இருக்குது. உங்களின் கௌரவம் உயரக்கூடிய அடுத்த பதினைந்து நாட்களாக இருக்குதுங்க. அந்தஸ்தும் கண்டிப்பாக உயரும். பண உயர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பழக்கத்துக்கு சரளமாக இருக்கக்கூடும். அடுத்து நீங்கள் பங்கு சந்தையில் மூலம் வருமானம் பெருகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. ஒரு சிலர் பூர்வீக சொத்து நாங்கள் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் விற்று பலன் பெறலாங்க. இல்லை வாங்க முயற்சிக்கு செய்யுங்க, அதுவும் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. மிருகசீரிசத்தில் மூணு நாலு நட்சத்திரக்காரர்களுக்காக இந்த மா அடுத்த பதினைந்து நாட்கள் பார்த்திங்கன்னா சிறப்பாக அமைந்திருக்குன்னு சொல்லலாம்.
துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய மாதம் உங்களுக்கு இதுதாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிலவிய சின்ன சின்ன தகராறுகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வயதானவர்கள் வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளிடம் சென்று நீங்கள் குதூகலமாக இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வேறு என்ன முக்கியமான நிலவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலுவையில் உள்ள பாக்கிகள் கண்டிப்பாக வசூலுக்கு வரும். கடன் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் செலு திருப்பி செலுத்துவதற்கான நேரமும் அமையுங்க. சிக்கல்களை தீர்க்கும் நிலை உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் விரும்பும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பணம் என்பது மனிதனுக்கு வரப்பிரசாதம் அப்படிங்கிறது உண்மைங்க. நட்சத்திர நட்சத்திராபதி ராகு பகவான் பணக்கவலையால் குறையும் அப்படின்னு சொல்லலாம். பாக்கிய பலத்தால் தாராளவு வரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது கை நிறைய பணம் புரள உள்ள அடுத்த பதினைந்து நாட்கள் இருக்குங்க. அதனால் நீங்கள் மிகவும் சந்தோஷமான நாட்களாக உங்களுக்கு அமையுங்க இது. அடுத்து பூர்ண பூசம் ஒன்று இரண்டு மூன்று அவர்களுக்கு எவ்வாறு கா கிரகநிலை மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியான மன ரீதியான சங்கடங்கள் மறைந்து பாக்கிய பலன்களை சந்திக்கும் நிலை அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களால் மதிக்கக்கூடிய நிலையும் நீங்கள் அடைவீங்க. பொதுவாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் துரிதமாக நடைபெறும். முன்னோர்களின் நல்லாசியும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்குங்க. அது மட்டுமல்லங்க, புனித தலங்களுக்கு சென்று நீங்கள் வந்தால் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புத்திர பாக்கியமும் கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளுக்கிடையே முறையான ஒப்பந்தம் போட்டு தொழில் நடத்த வேண்டும் நீங்கள். இல்லைன்னா உங்களுக்கு சிறந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய நாட்களாகவும் இருக்க போகுதுங்க. அடுத்து கல்வியில் பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, திருமணம் என சுய விவரங்கள் உண்டாகும் நாட்களும் இருக்குங்க. அதனால் நீங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா கண்டிப்பாக நடக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறந்ததாக இருக்குது. மாணவர்கள் நல்ல கற்றல் திறமையும் அவர்களுக்கு அதிகரிக்கும் வண்ணம் இருக்குங்க. தனியார் துறையில் பணிபுரியவங்களுக்கு சிறந்த மேலிடத்திற்கான பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நிலைமையும் இருக்குது. வாழ்க்கை துணை உங்களுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். திருமணத்திற்கான நாளை எண்ண வேண்டிய நேரம் வந்துட்டது. இனிமேல் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு இந்த மாதிரியான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுபம்தான். நீண்ட வருடங்களாக தடைப்பட்ட திருமண முயற்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. வேலை மாற்றம் நடக்கும் நாட்களாகவும் இனிமேல் அமைய போகுதுங்க. அது மட்டுமல்ல, இழந்த பதவிகள் மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றமும் கிடைக்கும் நாட்களாக இனி வரும் நாட்கள் அமைய போகுதுங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு விரும்பிய வேலைகள் கிடைக்கும் வண்ணம் உள்ளது. அதனால் சிறந்ததாக உங்களுக்கு வரும் நாட்கள் இருக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்த பரிகாரங்கள் என்னென்ன நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை வந்து நீங்கள் இஷ்ட குலதெய்வத்துக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களது குறைகள் நீங்கி நன்மைகளே நடைபெறுங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தீமைகள்லாம் போய் நன்மைகள் நடைபெறும். அது மட்டும் அல்லாது இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.